வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். இன்று 12ஆம் தேதி மே மாதம் 2025. இன்றைய கிழமை திங்கட்கிழமை. இன்று சந்திரன் துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். இன்று முழுவதும் சந்திரன் துலாம் ராசியில் விசாக நட்சத்திரத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். இப்பொழுது 12 ராசிகளுக்கும் ராசி பலன்கள் இன்று என்ன நடக்க இருக்கிறது விரைவாக பார்க்கலாம். மேஷ ராசி நண்பர்களுக்கு ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. ஆறாம் அதிபதி புதன் கிரகம் ராசியில் இருக்கிறார். அவரே தனாதிபதி, தனஸ்தானத்திற்குடைய மூன்றாம் அதிபதி. பொருளாதாரத்தில் நல்ல மேன்மை இருக்கும். அதனால் தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சின்ன சின்ன ஆரோக்கிய பிரச்சனைகள் தொடரக்கூடிய நிலை. உஷ்ண கிரகம் சூரியன் உச்சமாக இருப்பது கண்டிப்பாக சில ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடிய நிலை இருக்கிறது. கவனம். தொழில் பணி வருமானம் சிறப்பாகும். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது, அவர்களின் ஆரோக்கியத்தையும் சிறிது சரியாக பார்த்து கொள்வது நன்மை அளிக்கும். அடுத்தது ரிஷபராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு எடுத்த காரியம் வெற்றி பெறும். விபரீத ராஜயோகத்தில் சந்திரன் ஆறில் இருப்பது, மூன்று குடையவராக இருப்பது, கடன் வாங்குவது, முதலீடு தொடர்பான விஷயங்களுக்கான சில முயற்சிகள் இன்று வெற்றியாக மாறும். வாழ்க்கை துணை ஆரோக்கியத்தில் சிறிது அதிக அக்கறை காட்ட வேண்டும். ஜாதகர்கள் தன்னுடைய ஆரோக்கியம், தாயாருடைய ஆரோக்கியமும் அலட்சியம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் ஒற்றுமை, வருமானம் சிறக்கும், நிம்மதியான மகிழ்ச்சியான நிலையாக இருக்கும். அடுத்தது மிதுன ராசி நண்பர்களுக்கு, இவர்களுக்கு பணியில் ஏற்றம். பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் ரொம்ப அற்புதமான வருமானம், குடும்பத்தில் ஒற்றுமை, பணி ஏற்றம் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். திடீர் விரயங்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்பிருக்கிறது. வாழ்க்கை துணையினுடைய இடமாற்றம் அவர்களுக்கான சில விஷயங்களுக்கான விரயங்களாக இருக்கலாம். ஆரோக்கியத்தில் இவர்களும் சிறிது அக்கறையுடன் இருப்பது ரொம்ப நல்ல நிலை. ஆறுக்குடையவர் வாக்குஸ்தானத்தில் நீச நிலையில் இருப்பது, உணவில் பேச்சில் சற்று கவனம் தேவை. கணவன் மனைவி வாக்குவாதம் இல்லாமல் விட்டு கொடுத்து செல்வது இவர்களுக்கும் நன்மை அளிக்கும். அடுத்தது கடகராசி நண்பர்களுக்கு, இவர்களுக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடிய சந்திரன் கேந்திர பலத்துடன் நான்காம் வீட்டில் இருக்கிறார். உச்ச சூரியன் புதன் பார்ப்பது அற்புதமான பணி வளர்ச்சி இவர்களுக்கு நன்மையான நிலையாக இருக்கும். பிரயாணங்களால் நன்மை, ஆதாயம், பணியில் பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நிலை. ஆனாலும் ராசியில் இருக்கக்கூடிய புத்திஸ்தானத்திற்குடைய ஐந்தாம் அதிபதி செவ்வாய் நீச நிலையில் இருப்பது, ராசிக்கு பாதகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு கிரகம், இதையெல்லாம் கவனித்து இவர்களுக்கு சற்று பணியில் நிதானமாக இருக்க வேண்டிய நாள். புதிய விஷயங்களை யோசனை செய்து முடிவுகள் எடுக்க வேண்டும். கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அடுத்தது சிம்மராசி நண்பர்களுக்கு, இவர்களுக்கு இன்று விரையாதிபதியான சந்திரன் மூன்றாம் வீட்டில் இருப்பது சில விபரீத ராஜயோகமான நிலை. தொழிலுக்கான முயற்சிகள், தொழில் முதலீடுகளுக்கான முயற்சிகள் இவையெல்லாம் இவங்களுக்கு வெற்றி பெறும். சிலருக்கு ஆரோக்கியத்திற்கான மருத்துவ விரயங்களாகவும் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் சிம்ம ராசி நண்பர்களும் சற்று பொறுமையாக முடிவுகளை எடுக்க வேண்டும். பாதகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியனை நம்ப முடியாது அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. பணம் பொருள் சேர்க்கை உண்டு. அடுத்தது கன்னி ராசி நண்பர்களுக்கு, இவர்களுக்கு இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று முழுவதும் குருவினுடைய விசாகத்தில் செல்வது பாக்கியஸ்தானத்தோடு தொடர்பாக 2, 9, 4 அற்புதமான திடீர் தனலாபம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வருமானம், இடமாற்றம் குறித்த நல்ல நிலை, சுபவிரயங்களுக்கான சில சூழல் இவர்களுக்கு நல்ல நிலையை கொடுக்கும். ஆனால் கணவன் மனைவி இருவரும் வாக்குவாதம் தவிர்க்க வேண்டும். அனுசரித்து செல்ல வேண்டிய காலமாகவே தொடர்கிறது. தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணியிடத்திலும் இவர்கள் சற்று பொறுமையாக இருப்பது நன்மை அளிக்கும். அடுத்தது துலாம் ராசி நண்பர்களுக்கு, இவர்களுக்கு ராசிக்குள்ளேயே சந்திரன் இன்று இருக்கிறார். அற்புதமான 6, 8 கூடிய தொடர்பாக இருப்பது பணி தொடர்பான விஷயங்களில் திடீர் வளர்ச்சி, மாற்றங்கள் பொருளாதாரத்தில் உயர்வை கொடுக்கும். ஆனால் ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை தேவை. இருந்தாலும் இவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பொருளாதார நிலையினால் தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்திலும் அதிக அக்கறை காட்ட வேண்டும். அடுத்தது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு, இவர்களுக்கு விரயஸ்தானத்தில் உள்ள சந்திரன் குருவினுடைய சாரத்தில் இருப்பதும் அந்த குரு கிரகம் 7ஆம் வீட்டில் இருப்பது இல்லைனா வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் 8இல் மறைந்து விட்டார் அப்படின்னு சொன்னாலும் குழந்தைகளை பற்றிய இல்லைனா குடும்ப வாழ்க்கையை பற்றிய மனக்கவலை உண்டாகும். பணியிடத்தில் கூட சக ஊழியர்களிடம் முக்கியமான ரகசியங்களை நீங்கள் பகிர வேண்டாம். அதிர்ஷ்டத்தை நம்பாமல் எல்லாவற்றிலும் சிறிது எச்சரிக்கையாக இருப்பது நல்ல நிலை. குடும்ப வாழ்விலும் விட்டு கொடுத்து செல்வது, கணவன் மனைவி இருவரும் ஆரோக்கியத்தை சரியாக பார்த்து கொள்வது முக்கியமாக இவர்களுக்கு நன்மையான நிலையாக மாறும். அடுத்தது தனுசு ராசி நண்பர்களுக்கு, இவர்களுக்கு லாபஸ்தான சந்திரன் அவரே அஷ்டமாதிபதி, சாரம் கொடுத்த கிரகங்கள் ராசிநாதன் 4, 6 தொடர்பு, பணியில் அற்புதமான வளர்ச்சி, வருமானம் உயரும், திருப்தி அளிக்கும், இடமாற்றம் குறித்த முடிவுகளில் லாபம், ஒரு தெளிவான இடமாற்றம் குறித்த முடிவுகளை இன்று எடுக்க முடியும். திருமண பேச்சுவார்த்தை இவர்களுக்கு நல்ல வெற்றி பெறக்கூடிய நிலை, மனதில் மகிழ்ச்சி ஏற்படும். அடுத்தது மகர ராசி நண்பர்களுக்கு 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் முயற்சி ஸ்தானாதிபதியான குரு சாரத்தில் செல்வது, அந்த குரு அற்புதமான 5இல் இருப்பது, தொழில் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும், புதிய முதலீடுகள் ஆதாயமான நல்ல நிலையாக மாறும். இன்றைய தொழில் லாபம் சிறப்பாக இருக்கும். தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கணவன் மனைவி இருவரும் ஆரோக்கியத்திலும் சிறிது அக்கறை தேவை. வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது மிகுந்த நன்மை அளிக்கும்.
அடுத்தது கும்பராசி நண்பர்களுக்கு, இவர்களுக்கு பாதக வீடு பாக்கிய வீடு என்று சொல்லக்கூடிய வீட்டில் ஆறாம் அதிபதியான சந்திரன் நிற்பது, உத்தியோகஸ்தானத்தோடு உள்ள தொடர்பாக குருவோடு உள்ள நான்காம் வீட்டு தொடர்பாக இருப்பது, தனம் வருமானம் இதெல்லாம் திருப்தி அளிக்கும். பணி வளர்ச்சி பிரயாணங்களால் நன்மை உண்டுன்னு சொல்லலாம். ஆனாலும் தன்னுடைய ஆரோக்கியம், தாயாருடைய ஆரோக்கியம், தந்தையாருடைய ஆரோக்கியம், திருமண வாழ்வில் கணவன் மனைவி இருவருடைய ஆரோக்கியம், குடும்ப உறவில் அனைத்து விஷயங்களிலும் சற்று எச்சரிக்கையாக இருப்பது இவர்களுக்கு நன்மை அளிக்கும். தொழில் லாபம் சிறக்கும். தேவைக்கேற்ற வருமானம் இவர்களுக்கு இருக்கும். பணியில் சிறிது அனுசரித்து சென்று பணியை தற்காத்து கொள்வது மிகுந்த நன்மை அளிக்கும். அடுத்தது மீன ராசிக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு இன்று முழுவதும் சந்திராஷ்டமமாக இருக்கிறது. இன்று மாலை வரை கூட இவர்களுக்கு சந்திரன் துலாம் ராசியிலே இருக்கக்கூடிய சந்திராஷ்டம நிலை. கண்டிப்பாக திருமண வாழ்வில் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது நல்ல நிலை. புதிய முயற்சிகள் எதையுமே செய்யாமல் தவிர்த்து கொள்வது, இயல்பாக செய்ய வேண்டிய ரொட்டீன் வேலைகளை மட்டும் செய்வது மீனராசிக்கு மிகுந்த நன்மை அளிக்கும்.